வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பாயிண்டர்ஸ் ஃப்ரம் நிசர்கதத்த மகாராஜ். நம்ம கிட்ட இப்போதைக்கு இந்த புக்கோட முன்னுரை, பதிப்பாளர் குறிப்பு, பொருளடக்கம், அப்புறம் சில அத்தியாயங்களோட சாராம்சம் இருக்கு. இந்த பகுதிகளை மட்டும் வச்சு இந்த முழு புத்தகத்தோட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தெளிவான சித்திரத்தை உங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு பார்க்கறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். இது எப்படி உருவாச்சு, பின்னணி என்ன, மகாராஜோட எந்த மாதிரி போதனைகள் இதுல இருக்குன்னு ஆராய போறோம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதை எழுதின ரமேஷ் பல்சேகர் அவர் இதை பிளான் பண்ணி எழுதலையாம். அது தானா வந்துச்சு, ஏதோ ஒரு சக்தி எழுத வச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாரு. அதே நேரம் பதிப்பாளர் சொல்றாரு, இந்த புத்தகத்தை படிச்சப்போ அவருக்கு ஒரு அசாதாரணமான அனுபவம் கிடைச்சுதான். கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு இல்லையா? வாங்க இதுக்குள்ள போகலாம். முதல்ல ஆத்தர் ரமேஷ் பல்சேகரோட முன்னுரையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலே இதை எழுத ஒன்னும் அவருக்கு ஐடியோ வார்த்தைகள் தானா வந்துச்சான், எழுதுறதை விட எங்கிருந்தோ கேக்குற மாதிரி இருந்ததுன்னு சொல்றாரு. ஒரு அனிச்ச செயல் மாதிரி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இந்த புத்தகம் மகாராஜ் கூட நடந்த உரையாடல்களோட நேரடி டிரான்ஸ்கிரிப்ட் கிடையாது.
ஓ, அப்போ இது நேரடி பதிவில்லையா?
இல்ல. பல்சேகர் என்ன செஞ்சிருக்காருன்னா, சில செஷன்ஸ்ல மகாராஜ் பேசின டாபிக்ஸை எடுத்துக்கிட்டு பல செஷன்ஸ்ல அவர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அவரோட புரிதலின் அடிப்படையில இன்னும் கொஞ்சம் விளக்கமா ஆழமா எழுதியிருக்காரு.
சரி சரி.
இது வெறும் டிரான்ஸ்லேஷன் இல்ல. மகாராஜோட மராத்தி வார்த்தைகள்ல இருக்கிற அந்த ஆழமான அர்த்தத்தை, அதோட தாக்கத்தை ஆங்கிலத்துல கொண்டு வர பல்சேகர் முயற்சி செஞ்சிருக்காரு. அதனாலதான் இதுக்கு பேரு பாயிண்டர்ஸ். மகாராஜ் சுட்டிக்காட்டின விஷயங்களை விளக்குறாரு.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ மகாராஜோட டீச்சிங்ஸ பல்சேகர் தன்னோட வார்த்தைகள்ல ஒரு மாதிரி ரீக்ரியேட் பண்ணிருக்காருன்னு சொல்லலாமா? ஆனா இப்படி செய்ய முதல்ல அவர் தயங்குனாருன்னு சொன்னீங்களே.
உண்மைதான், முன்னுரையில அத சொல்றாரு. இப்படி மகாராஜோட போதனைகளை தன் வார்த்தையில எழுதுறது சரியான அவருக்கு முதல்ல ஒரு தயக்கம் இருந்திருக்கு. ஆனா மகாராஜுக்கு இது தெரிஞ்சப்போ அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த பணிக்கு தன்னோட முழு ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்காரு.
ஓ, அப்படியா? மகாராஜே ஆசீர்வதிச்சிருக்காரா? இது அந்த புத்தகத்துக்கே ஒரு தனி அங்கீகாரம் கொடுக்குது. சரி, முன்னுரையில வேற என்ன முக்கியமான விஷயங்களை பல்சேகர் சொல்றாரு?
மகாராஜோட போதனைகள்ல சில கருத்துக்கள் திரும்ப திரும்ப வருங்கிறத பத்தி பேசுறாரு.
ஆமா, அது எனக்கும் தோணுச்சு.
மகாராஜ் இத வேணும்னே செய்யறதாகவும் இதுக்கு பேரு சுத்தியல் அடிகள், ஹேமர் ப்ளோஸ் அப்படின்னு சொன்னதாகவும் பல்சேகர் குறிப்பிடுறாரு. ஒரு கருத்தை மனசுல நல்லா ஆழமா பதிய வைக்கிறதுக்காக அப்படி செஞ்சாரா மகாராஜ்.
சுத்தியல் அடிகளா?
இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா மகாராஜ் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்த பல்சேகர் நினைவுபடுத்துறாரு. ஏன் ஒரே ஒரு வாக்கியத்தை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுவே உங்களை முழு உண்மைக்கு கூட்டிட்டு போகும்.
ஒரே ஒரு வாக்கியம் போதுமா?
ஆமா, ஆனா அதோட நிறுத்தல. அவர் சொல்றாரு, ஆனா அந்த புரிதல் கூட கடைசில மறைஞ்சிடணும். நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற அந்த தேடுறவனே இல்லாம போகும்போதுதான் அது உண்மையான ஞானம். இது ரொம்ப ஆமா.
நுட்பமான கருத்து இல்லையா? அதாவது புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிற நான் இருக்கிற வரைக்கும் அது முழுமையான நிலை இல்ல, அப்படிதானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, அறிவுங்கிறத நாம உணர்வு நிலையில தான் பெற முடியும். ஆனா அந்த உணர்வு நிலையே ஒரு கருத்து, கான்செப்ட் தான்றதையும் நம்ம உணரணும்னு சொல்றாரு.
உணர்வு நிலையே ஒரு கருத்தா?
ஆமா. அதாவது நம்மளோட அனுபவ உலகம், நம்ம அறிவு, இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற அந்த உணர்வு நிலையே ஒரு வரையறைக்கு உட்பட்டதுதான். அத புரிஞ்சுக்கணும். அதனாலதான் மகாராஜ் தன் கடந்த காலத்தை பத்தி பேச மறுத்துட்டு காலம்னா என்னன்னு கேக்குறவரையே ஆராயச் சொன்னாரு. காலம்ங்கிறதே ஒரு கருத்து தான்றது அவரோட பார்வை.
வாவ், முன்னுரையே இவ்ளோ ஆழமா இருக்குதே. சரி, அடுத்து பதிப்பாளர் சுதாகர் தீக்ஷித் அவரோட அனுபவத்தை பார்ப்போம். அவர் பல்சேகர் கண்டுபிடிச்சத ஒரு புது கிரகத்தை கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றாரு.
ஆமா, அது அவர் அந்த புத்தகத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை காட்டுது. தீக்ஷித் வந்து பல்சேகரோட ஆளுமைய ரொம்ப அழகா விவரிக்கிறாரு.
எப்படி?
பல்சேகர் ஒரு பேங்க்ல பெரிய பதவியில இருந்தவரு. ஆனா ரொம்ப அமைதியானவரு, கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாரு. இந்த உலகத்துல இருந்தாலும் ஏதோ வேற ஒரு தளத்துல இருக்கிற மாதிரி தோணுவாருன்னு சொல்றாரு பதிப்பாளர். அவரை சந்திச்சு அந்த கையெழுத்து பிரதிய படிச்சுட்டு ரொம்ப பாராட்டினப்போ கூட பல்சேகர் பெருசா எந்த உணர்ச்சியும் காட்டாம ஒரு மாதிரி புதிரா சிரிச்சிட்டு பட்டும் படாம இருந்தாராம்.
ஓ.
இது தீக்ஷித்க்கு முதல்ல கொஞ்சம் எரிச்சல் கூட கொடுத்திருக்கு.
ஆனா அந்த புக்கத்தை படிச்சப்ப தீக்ஷித்க்கு கிடைச்ச அனுபவம் இருக்கே, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதை சொல்லுங்களேன்.
நிச்சயமா, அதுதான் ஹைலைட். தீக்ஷித் என்ன சொல்றாருன்னா, அந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு கணம் அவருக்குள்ள அவரோட உண்மையான அடையாளம், ட்ரூ ஐடென்டிட்டி, ஒரு மின்னல் மாதிரி தெரிஞ்சதுங்கிறாரு.
நிஜமாவா?
ஆமா, இது அவருக்கு ஒரு நம்ப முடியாத அனுபவம். ஏன்னா மகாராஜோட ரொம்ப பிரபலமான புக்கான ஐ ஆம் தட் படிக்கும்போது கூட தனக்கு இப்படி ஒரு நேரடி அனுபவம் கிடைக்கலன்னு அவர் ஒத்துக்கிறாரு.
அப்படியா?
பல்சேகரோட விளக்கங்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா, அவ்வளவு ஆழமா இருந்ததா அவர் உணர்ந்திருக்கிறாரு. இது பல்சேகரோட புரிதலோட ஆழத்தை காட்டுது.
வாவ், ஐ ஆம் தட்டை விட ஆழமான அனுபவமா? அப்போ இந்த புத்தகம் நிச்சயம் ஒருபடி மேல இருக்குன்னு பதிப்பாளர் நினைக்கிறாரு.
தீக்ஷித் அப்படிதான் சொல்றாரு. அவர் பல்சேகர் மகாராஜுக்கு மொழிபெயர்த்தத நேரடியாவே கேட்டிருக்காராம்.
ஓ.
அப்போ பல்சேகர் கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப அதிகாரப்பூர்வமா மகாராஜே நேர்ல ஆங்கிலத்துல பேசுற மாதிரி அந்த ஞான வார்த்தைகளை சொன்னதா சொல்றாரு. பல்சேகர் மகாராஜ் கூட இருந்தது வெறும் 3 வருஷம் தானா. ஆனா பல வருஷம் இருந்தவங்களை விட மகாராஜோட போதனையோட சாரத்தை அவர் ரொம்ப ஆழமா உள்வாங்கிட்டாருன்னு தீக்ஷித் நம்புறாரு.
அதனாலதான் இந்த புத்தகத்தை ஐ ஆம் தட் படிச்சவங்களுக்கான ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ் மாதிரி சொல்றாரு.
ஆமா, மகாராஜோட இறுதிக்கால ரொம்ப உன்னதமான நுட்பமான போதனைகள் இதுல இருக்கு. குறிப்பா புக்கோட கடைசியில இருக்கிற போதனையின் உட்கரு, the core of the teaching, அப்புறம் உணர்வு நிலை பற்றிய குறிப்பு, அ நோட் ஆன் கான்ஷியஸ்னஸ். இந்த ரெண்டு பின்னிணைப்புகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம், யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
சரி, பதிப்பாளருக்கும் ஆசிரியருக்கும் நடுவுல ஒரு சின்ன மோதல் நடந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பல்சேகரோட அந்த ஒதுங்கி இருக்கிற தன்மை, அந்த பற்றற்ற நிலை தீக்ஷித்துக்கு ஒரு கட்டத்துல கோவத்தை வரவழைச்சிருக்கு. எப்படியாவது பல்சேகரை சீண்டி பார்க்கணும்னு வேணும்னே மகாராஜோட ஒரு போதனைய பத்தின பல்சேகரோட விளக்கத்தை விமர்சிச்சாராம்.
ஐயோ!
உடனே பல்சேகர் கோவமா எதிர்வினையாற்றி தன்னோட கருத்தை ஆணித்தரமா நிலைநாட்டியிருக்காரு. அப்புறம் ரெண்டு பேரும் சமாதானமாயி நல்ல நண்பர்களாயிட்டாங்க. இது மனித உறவுகளோட இன்னொரு பக்கத்தை காட்டுது.
ஆஹா, சரி சரி. இப்போ நாம புத்தகத்தோட தோற்றம், ஆசிரியர், பதிப்பாளர் பார்வையெல்லாம் பார்த்துட்டோம். இனி புத்தகத்தோட இதய பகுதிக்கு வருவோம். அதாவது முக்கிய போதனைகள். நம்ம கிட்ட இருக்கிற சில அத்தியாயங்களோட கருத்துக்களை வச்சு மகாராஜோட போதனைகளோட மையத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்? முக்கியமா நான் யாருங்கிற கேள்விதானே இதுல மையம்.
மிக சரியா சொன்னீங்க. முதல் அத்தியாயமே சாதனையின் பெருமிதம், பிரைட் ஆஃப் அச்சீவ்மெண்ட். இது அழகா சொல்லுது. ஒருத்தர் வராரு, தன்னோட சாதனைகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாரு. மகாராஜ் உடனே கேக்குறாரு, இந்த பெருமையை அனுபவிக்கிற நான் யாரு? இந்த நான் எங்கிருந்து வந்துச்சு? அந்த ஆள் குழம்பி போறாரு.
ஆமா, பதில் சொல்ல கஷ்டம்தான்.
மகாராஜ் விடல. உங்க குழந்தை பருவத்தில் இருந்த நான் தான் இப்பவும் இருக்கா, இல்ல இந்த நான்கிறது மாறிட்டே இருக்கிற நினைவுகளோட தொகுப்பான்னு கேக்குறாரு. இதுதான் அடிப்படை விசாரணை. அந்த நான்கிற உணர்வோட மூலத்தை நோக்கி நம்மள திருப்புறது.
சரி, அப்போ இந்த நான்கிற உணர்வோட அடிப்படை தான் உணர்வு நிலையா, கான்ஷியஸ்னஸ்?
ஆமா. அடுத்தடுத்த அத்தியாயங்கள், குறிப்பா ரெண்டாவது அஞ்சாவது அத்தியாயங்கள் உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் பத்தி விரிவா பேசுது. மகாராஜ் இத முக்கிய மூலதனம்னே சொல்றாரு.
மூலதனமா?
ஆமா. இந்த உணர்வு நிலைதான் வடிவங்கள்ல, அதாவது உடல்கள்ல வெளிப்பட்டு அதுங்களுக்கு நான் இருக்கிறேன், ஐ ஆம்ங்கிற அந்த இருப்பு உணர்வை கொடுக்குது. இதுல இருந்து தான் நான்கிற கருத்து உருவாகுது.
ஆனா மகாராஜ் வந்து தூய விழிப்புணர்வு, பியூர் அவேர்னஸ், ஆப்சல்யூட் வேற, இந்த உணர்வு நிலை கான்ஷியஸ்னஸ் வேறன்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேறுபாடு. இதை இப்படி யோசிங்க. விழிப்புணர்வுங்கிறது ஒரு ஸ்கிரீன் மாதிரி வச்சுக்கிட்டா, உணர்வு நிலைங்கிறது அந்த ஸ்கிரீன்ல தோன்றி மறையிற படம் மாதிரி.
ஓ.
இல்லனா விழிப்புணர்வு சூரியன் மாதிரி, உணர்வு நிலை அதோட பிரதிபலிப்பு மாதிரி.
சரி சரி.
பிரதிபலிப்பு சூரியனால தான் தெரியுது, ஆனா அதுவே சூரியன் ஆகிடாது இல்லையா? அதே மாதிரி உணர்வு நிலைங்கிறது விழிப்புணர்வோட ஒரு தோற்றம், ஒரு பிரதிபலிப்பு தான். அது காலத்துக்கு உட்பட்டது, உணவு உடலை சார்ந்தது. ஆனா தூய விழிப்புணர்வு காலமற்றது, எதையும் சாராதது.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்கு. அத மனசால புரிஞ்சுக்க முடியாது, உணரத்தான் முடியும்னு மகாராஜ் சொல்றாரு. பிரபஞ்சம் முழுவதுமே இந்த உணர்வு நிலையில தான் தோன்றுது, நிக்குது, மறையுது.
மனசால கடக்க முடியாதுன்னா இதை எப்படி உணர்றது? வெறும் தத்துவமா இல்லாம அனுபவமா மாத்துறதுக்கு மகாராஜ் வழி சொல்றாரா?
மகாராஜோட வழிங்கிறது அறிவா புரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வுல அப்படியே நிலைச்சு நின்னு அதோட மூலத்தை விசாரிக்கிறது தான். இது தியானம்னு சொல்லலாம், ஆனா வெறும் மனப்பயிற்சி இல்ல. இது ஒரு நேரடி உள்நோக்கு, ஒரு உள்ளுணர்வு பார்வை, இன்ட்யூட்டிவ் சீயிங்.
சரி, இது நம்மளோட பிறப்பு, இறப்பு, துக்கம் இது மாதிரி விஷயங்களை எப்படி பார்க்க உதவும்? மூணாவது அத்தியாயம் மரணத்தை பத்தி பேசுதே.
ஆமா, மரணத்தின் முன்னிலையில் அத்தியாயத்துல தம் மகனை இழந்த ஒரு அப்பா துக்கத்துல இருக்காரு. மகாராஜா அவர்கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? உண்மையில நான் என்றோ நீ என்றோ நிரந்தரமா ஒரு தனி நபர் இல்ல. நிகழ்வுகள் நடக்குது, அவ்வளவுதான். பிறப்பே ஒரு தற்செயல் நிகழ்வு.
ஓ.
அவர் கேக்குறாரு, உங்க துக்கம் யாருக்காக? செத்துப்போன மகனுக்காகவா, இல்ல அவனால உங்களுக்கு கிடைக்காம போன சந்தோஷத்துக்காகவா அப்படின்னு கேக்குறாரு. உடல் மனம்ங்கிற அந்த குறுகிய அடையாளத்துல இருந்து வெளியே வந்து நாம உண்மையில காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த தூய விழிப்புணர்வுன்னு உணர்ந்தா மரணம் உடம்புக்கும் மனசுக்கும் தான், நமக்கில்லைன்னு புரியும்னு சொல்றாரு.
உடல் மனம்ங்கிற அந்த அடையாளம் அதுதான் பிரச்சனையா? அப்ப வெளிப்பட்டது வெளிப்படாததை பத்தி என்ன சொல்றாரு?
4வது 17வது அத்தியாயங்கள் இதை விளக்குது. அதாவது manifest and the unmanifest are one, noumenon and phenomena. வெளிப்படாத தூய இருப்பு நிலை இருக்கு, அதுல இருந்து உணர்வு நிலை தோன்றுது. இந்த உணர்வு நிலையில தான் இந்த முழு பிரபஞ்சமும் தோன்றுது. ஆனா இது ரெண்டும் அடிப்படையில ஒண்ணுதான் சொல்றாரு.
ஓகே.
அந்த தூய விழிப்புணர்வு ஒரு பொருளை அறியும் போது அது சாட்சியா இருக்கு. ஆனா எப்போ அது அந்த பொருள் கூடவோ இல்ல உடம்பு கூடவோ தன்னை தப்பா அடையாளப்படுத்திக்குதோ அப்போ அது நபரா மாறுது. இந்த தப்பான அடையாளம் தான் பந்தம். தூய நிலைதான் பரம்பொருள். மறுபடியும் விழிப்புணர்வுக்கும் உணர்வு நிலைக்கும் உள்ள அந்த வேறுபாடு இங்க ரொம்ப முக்கியம்.
இந்த தவறான அடையாளம் நான்கிற கருத்து தான் பந்தத்துக்கு காரணம்னா அப்ப இடம், காலம் இதெல்லாம் பத்தி என்ன சொல்றாரு? அதெல்லாம் உண்மையா?
இல்லங்கிறாரு. 6வது அத்தியாயம் bondage of space and time இது தெளிவா சொல்லுது. இடம் காலம் ரெண்டுமே கருத்துக்கள் தான்.
கருத்துக்களா?
ஆமா, அது இந்த வெளிப்பட்ட உலகத்தை நாம அனுபவிக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு, ஃப்ரேம் ஒர்க் மாதிரி, ஒரு ஊடகம் மாதிரி. அதுதான் கால அளவு, தொடர்ச்சி, கண்டினியூட்டி, அப்புறம் ஆளுமை, பர்சனாலிட்டி. அதாவது நம்ம கடந்த கால நினைவு, எதிர்கால எதிர்பார்ப்பு இதெல்லாம் வச்சு உருவாகிற ஆளுமை. இந்த மாயைகளை எல்லாம் உருவாக்குது. நான் ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட இடத்துல வாழ்றேங்கிற இந்த எண்ணமே பந்தம்.
இந்த மயக்கத்திலிருந்து விழிக்கிறது தான் விடுதலைங்கிறாரு.
அப்போ இந்த மயக்கத்திலிருந்து விழிச்ச ஒரு ஞானி அவர் உலகத்தை எப்படி பார்ப்பாரு? அவர் பார்வை எப்படி வித்தியாசப்படும்?
ஏழாவது அத்தியாயம் how a Jnani sees the world அதுதான் சொல்லுது. ஞானி உலகத்தை பார்க்கும்போது அங்க பார்க்கிறவர் பார்க்கப்படுற பொருள்னு ரெண்டு தனியா இருக்கிறது இல்ல. பொருள் பொருள்னு பிரிவினை இல்ல. வெறும் பார்த்தல், சீயிங்கிற அந்த செயல் மட்டும் நடக்குது.
வெறும் பார்த்தலா?
ஆமா. இது நம்ம புலன்கள் ஒரு விஷயத்த பார்த்து அதுக்கு ஒரு பேரு, வடிவம், அர்த்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை. ஒரு மாதிரி உள்ளுணர்வு பார்வை, இன்ட்யூட்டிவ் பெர்செப்ஷன். பொய்ய அது பொய்யாவே பாக்குது. அதனால உலகத்தோட நிகழ்வுகள் அவரை பாதிக்கிறதில்ல.
நாம் இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த உண்மையோட ஆதாரம் என்ன? எதை வச்சு இதுதான் உண்மைன்னு சொல்றது? எட்டாவது அத்தியாயம் இதை பத்தி பேசுதா? Proof of truth?
ஆமா. உண்மைங்கிறது காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டது. அதுக்கு எப்படி ஆதாரம் காட்ட முடியும்? மகாராஜ் சொல்றாரு, நீங்க நேரடியா அறியக்கூடிய ஒரே உண்மை நான் இருக்கிறேன், ஐஎம்னஸ், கான்ஷியஸ் பிரசன்ஸ், பீயிங்னஸ்ங்கிற உணர்வு தான். அதுதான் ஆதாரம். உங்களுக்கு வேற எந்த ஆதாரமும் தேவையில்லை.
ஓ, நான் இருக்கிறேங்கிற உணர்வே ஆதாரமா?
ஆமா. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட முழுமையான காலமற்ற மெய்மை, அப்சல்யூட் ரியாலிட்டி கிடையாது. ஏன்னா இதுவும் உணர்வு நிலைய சார்ந்தது. உணர்வு நிலை தோன்றி மறையக்கூடியது.
சரி.
உண்மைய வெளியில ஒரு பொருளா தேட முடியாது. இங்கதான் அந்த ரொம்ப ஆழமான வாக்கியம் வருது. தேடுபவனே தேடப்படுவது.
தேடுபவனே தேடப்படுவதா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க எதை தேடுறீங்களோ, உண்மை, மெய்மை, கடவுள், அது உங்களை தவிர வேற ஒன்னும் இல்ல. நீங்க தேடுற அந்த தனி நபருங்கிற உணர்வே ஒரு கருத்து, ஒரு மாயை. அந்த மாய விலகும்போது நீங்க தேடினது எப்போதுமே நீங்களாவே இருந்திருக்கீங்கன்னு புரியும்.
ஓ.
இதனாலதான் மகாராஜ் ஞானம் அடைதல், என்லைட்மெண்ட் அப்படின்னு தனியா ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு. அத்தியாயம் 29. நீங்க ஏற்கனவே அதுவா தான் இருக்கீங்க. நடுவுல இருக்கிற தவறான கருத்துக்களை நீக்குனா போதும். இது முயற்சி செஞ்சு அடையறது இல்ல, இது முயற்சியற்றது, எஃபர்ட்லெஸ் ரியலைசேஷன். அத்தியாயம் 22. பொய்ய பொய்யா கண்டாலே போதும். அத்தியாயம் 43.
அப்போ சரணடைதல், தியானம் இதுக்கெல்லாம் இடமில்லையா?
இடம் இருக்கு. ஆனா அதோட உண்மையான அர்த்தம் புரியணும்னு சொல்றாரு. சரணடைதல், அத்தியாயம் 9. அப்படின்னா நான் செய்றேங்கிற எண்ணத்தை விடுறது. தியானம்னா மனச ஒருமுகப்படுத்துறதை தாண்டி நான் இருக்கிறேங்கிற உணர்வுல நிலைக்கிறது. ஆனா இது எல்லாமே கூட கருத்துக்களா மாறிடக்கூடாது.
ஆனா
கருத்துருவாக்கம் பண்றதுதான் முக்கிய தடங்கள்னு சொல்றாரு. அத்தியாயம் 10, 11, 26, 37.
அன்பு, கடவுள் இதெல்லாமும் கூட கருத்துக்கள் தான். உண்மையான கடவுள் அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு தான். அத்தியாயம் 13.
கீதையை பத்தி கூட ஏதோ குறிப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
அத்தியாயம் 14. ஆமா, கீதைய அர்ஜுனனோட நிலையிலிருந்து படிக்காம, ஒரு தனி நபரா படிக்காம, கிருஷ்ணரோட நிலையிலிருந்து, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த உணர்வு நிலையோட பார்வையிலிருந்து படிக்கணுங்கிறாரு. அப்போதான் அதோட உண்மையான அர்த்தம் விளங்கும்.
இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கு போல இருக்கே. மறுபிறப்பு, துன்பம், குருவோட அருள்.
நிச்சயமா. மறுபிறப்பை ரியேங்க சொல்றாரு. ஏன்னா செத்து போறதுக்கும் பொறக்கறதுக்கும் ஒரு தனிப்பட்ட நிரந்தரமான சத்தையே இல்ல. அத்தியாயம் 41:18. துன்பம்ங்கிறது அந்த தப்பான உடல் மன அடையாளத்துக்கும் உணர்வு நிலைக்கும் உரியது, நம்மளோட உண்மையான இயல்புக்கு இல்ல. அத்தியாயம் 51:53. அறிவு முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் ஏத்துக்கிற தன்மை, ரிசெப்டிவிட்டி. வெறும் அறிவு ஒரு போதையா மாறிடலாம். அத்தியாயம் 42:54. எல்லாத்துக்கும் மேல மகாராஜ் தன்னோட நிலைய பத்தியும் பேசுறாரு. பிறப்புக்கும் உணர்வு நிலைக்கும் முன்னாடி இருக்கிற அந்த தூய விழிப்புணர்வு நிலையில அவர் இயங்குறதாவும், எந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பும் இல்லாம முழுமையான செயல்பாடு அவர்கிட்ட நடக்கிறதாவும் சொல்றாரு. அத்தியாயம் 31, 40, 56, 57.
ஆக இந்த பொருளடக்கத்தை பார்த்தா இந்த புத்தகம் பெருமை, உணர்வு நிலை, மரணம், விழிப்புணர்வு, இடம் காலம், ஞானியோட பார்வை, அன்பு, கீதை, சுய அறிவு, குருவோட அருள், மறுபிறப்பின்மை, தியானம், துன்பம்னு வாழ்க்கையோட அத்தனை முக்கிய அம்சங்களையும் மகாராஜோட நுட்பமான பார்வையிலிருந்து ஆராயுதுன்னு தெரியுது. அந்த பின்னிணைப்புகளையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ சுருக்கமா சொல்லணும்னா பாயிண்டர்ஸ் ஃப்ரம் நிசர்கதத்த மகாராஜ்ங்கிற இந்த புத்தகம் வெறும் மகாராஜோட வார்த்தைகளோட தொகுப்பு இல்ல. இது ரமேஷ் பல்சேகரோட ஆழமான புரிதல், அவரோட விளக்கத்தோட வழியா மகாராஜோட பிற்கால மிக நுட்பமான போதனைகளை நமக்கு கொடுக்குது.
ஆமா,
நான் இருக்கிறேங்கிற அந்த உணர்வு நிலைய ஆழமா புரிஞ்சுக்கிறதையும், நான் ஒரு தனிநபருங்கிற எண்ணம் ஒரு மாயைதாங்கிறதையும் இது திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரங்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது இதுதான். ஆன்மீக பாதைங்கிறது புதுசா எதையோ அடையிறதோ எங்கேயோ போய் சேர்றதோ இல்ல. அது ஏற்கனவே நீங்க என்னவா இருக்கீங்க அல்லது என்னவா இல்லைங்கிறத தெளிவா பார்க்கறது. பொய், அதாவது தவறான அடையாளங்களை பொய்யா கண்டு நீக்கிறது. இதுக்கு வெறும் புத்தக அறிவோ தர்க்க ரீதியான புரிதலோ மட்டும் போதாது. அது தாண்டின ஒரு நேரடியான உள்ளுணர்வு சார்ந்த அறிதல், direct perception or intuitive seeing தேவை. மகாராஜ் சொல்ற மாதிரி இது கஷ்டமான முயற்சி இல்ல, ஆனா தடையா இருக்கிற கருத்துக்களை விடுறது அவசியம்.
அருமை. இந்த புத்தகத்தோட சாரத்தை நாம ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கான இறுதி சிந்தனை இதோ. மகராஜ் சொல்றாரு, தேடுபவனே தேடப்படுவதுன்னு.
ஆமா.
உண்மையையோ மெய்மையையோ தேடுற அந்த நான்கிற தனி மனிதனே உண்மையில இல்லாத ஒண்ணு. அதுவே கரைக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துனா, இப்போ இந்த கணத்துல நீங்க எதையாவது தேடுறீங்கன்னா அந்த தேடுதல் உண்மையில எப்படிப்பட்டது? எதை யார் தேடுறாங்க? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.